வணக்கம். சிலப்பதிகாரத்தை தொடங்கணும். மங்கள வாழ்த்து பகுதியை பார்த்தோம். இப்போ ஒருத்தர் ஒரு கேள்வி கேட்டிருந்தார். என்ன அப்படின்னா, அதில் இருக்கிறது நீங்கள் வாட்சி அப்படியே சொல்கிறீங்க, அது நாங்கள் தான் பார்த்துருவோமே அப்படிங்கிறாரு. அதுக்காக இல்லைங்க, ஒரு பதிவுக்காக நாங்கள் போட்டிருக்கோம். அதில் என்ன சிறப்புன்னு சொல்லுங்கள் அப்படின்னு அவர் கேட்டிருந்தார். சிறப்பு நான் சொல்கிறேனே, முதல்ல எடுத்த உடனே அதில் வாழ்த்து சொல்கிற போது இளங்கோவடிகள் இயற்கையை வாழ்த்தி பாடுகிறார். என்ன காரணம்னா, இது சமண காப்பியம். சமணர்களுக்கு ஐம்பூதங்களில் நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். இதில் ஆகாயம் அவங்களுக்கு கிடையாதுங்க. ஏன்னா கண்ணால் காண்பதையும் கையால் தொட்டு உணர்வதையும் மட்டுமே அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள். அதனால தான் சமணத்தில் கடவுள் கூட கிடையாது, விதி தான் கடவுள். இப்போ இந்த நான்கை மட்டுமே பாட வேண்டும். அதனால் ஆகாயத்தை விட்டுவிட்டு கடவுள் வாழ்த்தாக இதில் எந்த இறைவனை பாடுகிறார் என்றால், இறைவனை பாடாமல் இயற்கையை பாடுகிறார் இளங்கோவடிகள். இயற்கையை பாடுகின்ற முதல் காப்பியம் இதுதான். அதாவது ஞாயிறு போற்றுதும், திங்களை போற்றுதும், மாமழை போற்றுதும், இந்த மூணையும் நம்ம பார்க்குறோம், உணர்றோங்க. அதனால் வாழ்த்து தொடங்குற போதே ஒரு புரட்சியோடு தொடங்குறாரு இளங்கோவடிகள். சரி, அடுத்து வாங்க, நாட்டு சிறப்பை சொல்லணும். புகார் நகரம் எத்தகைய பெருமை மிகுந்த நகரம் அப்படிங்கிறதுக்கு அந்த நகரத்தினுடைய பெருமையெல்லாம் வரிசைப்படுத்தி சொல்கிறார். பொதிய மலையாக இருந்தாலும், அகத்தியன் வாழும் இடமாக இருந்தாலும், ஏன் சிவபெருமான் வாழுகின்ற இமயமலையாக இருந்தாலும் அவையெல்லாம் சிறப்புடையனதான் என்றாலும் கூட புகார் நகரத்துக்கு ஒரு சிறப்பு உண்டு என்றால், பதிகளு அறியா பழங்குடி கெளிய அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்கிறாருங்க. இந்த ஊரை விட்டுட்டு நம்ம போகலாமா அப்படின்னு நினைக்கக்கூடிய ஊர் அப்படின்னு ஊரை வாழ்த்துறாரு. இப்போ கதாநாயகியை பற்றி சொல்லணும். கதாநாயகி அறிமுகம் தான் முதல்ல. பாருங்க, பெண்மைக்கு முதலிடம் கொடுத்தவர் சிலப்பதிகார ஆசிரியருங்கிறதுக்கு எடுத்துக்காட்டு என்னென்னா, வழக்கமாக கதாநாயகன் அறிமுகம் தான் எல்லாத்துலேயும் இருக்கும். ஆனால் இங்கே கதாநாயகியினுடைய அறிமுகம் செய்யப்படுகிறது. அதுவும் அவள் எத்தகைய சிறப்புடையவள் அப்படின்னு பார்த்தா, நம்ம ஏற்கனவே அதை பற்றி சொல்லியிருக்கிறோம் கண்ணகியை பற்றி. அவள் ஒரு வானில் உள்ள நட்சத்திரத்தை போன்ற சிறப்பு மிக்கவள், ஸ்டார் அந்தஸ்துன்னு சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரியா. அது மட்டும் இல்லை, பெண்களே பார்த்து வியக்கும் வண்ணம் உள்ள அழகை கொண்டவளாம். பெண்ணுக்கு பெண்ணே பேராசையுள்ளும் பேரழகெல்லாம் படைத்தவளோன்னு கண்ணதாசன் ஒரு பாட்டில் பாடுவார், செந்தமிழ் தேன்மொழியால் பாட்டில். அப்போ அத்தகைய அழகும் அத்தகைய பெருமையும் சாலிமீன் அலையாள் என்கின்ற ஒரு கற்புத்தன்மையும் உடையவளாகியவள் இருக்கிறாள் என்ற அந்த அறிமுகம் செய்யப்படுகிறது. அதே போல கதாநாயகனுடைய அறிமுகத்தை சொல்கிறப்ப அவங்க அப்பாவுடைய பேர் சொல்லி, அவங்க அப்பா மாசாத்து வாணிகன், அவர் வணிகத் தொழில் செய்கிறாரு, செல்வ குடும்பத்தில் பிறந்தவன், இருநிதி கிழவன் ஒரு வார்த்தை சொல்கிறாருங்க. இருநிதி கிழவன்கிற வார்த்தை என்ன தெரியுமா அர்த்தம்? சங்கநிதி, பதுமநிதி, ரெண்டு நிதி. இப்போ 1 போட்டு ஒரு சைபர் போட்டால் 10, 2 சைபர் போட்டால் 100, 3 சைபர் போட்டால் 1000. சங்கநிதினா என்னவா, 1 போட்டு 23 சைபர் போட்டால் அது சங்கநிதியா. ட்ரில்லியன் மில்லியன்லாம் சொல்கிறோம்னா அதெல்லாம் தாண்டி 1 போட்டு 64 சைபர் போட்டால் அது பதுமநிதியா. இந்த ரெண்டு நிதிக்கும் இணையான செல்வத்தை உடையவனா யார்? மாசாத்து வாணிகன். குபேரன் தாங்க, வேற என்ன? குபேரனுக்கு தமிழ் பேர் இருநிதி கிழவன். இந்த செல்வந்தனுடைய மகன் இவன் எப்படிப்பட்டவனாக இருக்கிறான் என்றால், இவன் பார்ப்பதற்கு மன்மதனை ஒத்திருக்கிறான். உலகத்தார் இவனுடைய அழகை பாராட்டுகின்றனர். இவன் முருகனைப் போன்று அழகுடையவனாக இருக்கிறான்னு ஒரு வார்த்தையை சொல்கிறாருங்க. ஏன்னா இந்த போகிற போக்கில் ஒரு செய்தியை சொல்கிறார் பாருங்க. முருகனுக்கு 2 மனைவியர், தெய்வ யானை வள்ளி, இங்கேயும் கண்ணகி மாதவி வரப்போகிறாள்ங்கிறதையும் சொல்லியிருக்கிறாரு. சரி, இதுக்கு மேலே என்ன தெரியுங்களா? இந்த கதையினுடைய சிறப்பில் பின்னால் வரப்போகிற செய்தியை ஒன்று முன்னாடி சொல்லணும். அதாவது காப்பியம் படைக்கும் போது அதற்குரிய இலக்கணம் என்ன என்று சொல்கிறார்கள் மூத்தோர்கள். பெருங்காப்பிய நிலை பேசுங்காலை வாழ்த்து வணக்கம் வருபொருள் உரைத்தல் அப்படிங்கிறாங்க. வருபொருள் உரைத்தல் என்ன தெரியுங்களா? பின்னாடி இந்த கதையில் என்ன நடக்க போகுதுங்கிறத முன்னாடியே சொல்லணுமா. இந்த படம் இப்படி காட்டினோடனே நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா சொல்லுவோம் இல்லையா, அப்படி அவ வருவா, அந்த தாலி கட்ட போகிற நேரத்தில் டக்குன்னு விளக்க வந்து போகும், அல்லது அவருடைய பொட்டு கீழே விழுந்து அழிஞ்சு போகும், ஏதாவது நடக்கும். உடனே நம்ம நினைப்போம் பின்னாடி ஏதோ ஆபத்து இருக்குது அப்படின்னு நினைப்போம். இதை இளங்கோடியில் எப்படி சொல்கிறாரு தெரியுங்களா? வந்தவர்கள்லாம் வாழ்த்துறாங்க. எப்படி வாழ்த்துறோம்? இன்றைக்கும் கல்யாண வீட்டில் சில பேருக்கு வாழ்த்து தெரியலங்க. நானே பார்த்துருக்கேன். நான் ஒரு கல்யாணத்துக்கு போயிருந்தேன். ஒருத்தர் கல்யாண மணமக்களை எப்படி வாழ்த்துறாரு தெரியுங்களா? திருமணம் என்பது பெரிய காடு, அங்கு சிங்கம் உண்டு, நரி உண்டு, ஓநாய் உண்டு, கருங்குரங்கு உண்டுங்கிறார். மணமகன் நடுங்கிறார் இதெல்லாம் கேட்டு. இப்படியா வாழ்த்துவாங்க? வாழ்த்துறப்ப நலமாக வாழ வேண்டும், நீளாயுள் நிறை செல்வம் உயர் புகழ் பெற்று வளமாக வாழ்க, வாழ்க வளத்துடன் வாழ்த்தணும். இங்கே வந்தவங்க புகார் நகரத்து மக்கள் வாழ்த்துனாங்களாம். எப்படி வாழ்த்துனாங்க அப்படின்னா, காதலர் பிரியாமல் கவவுக்கை நெகிழாமல் வாழுங்கள் அப்படின்னாங்களாம். பிரியாமல் என்கின்ற ஒரு சொல்லே நல்ல சொல் இல்லை.
நெகிழாமல் என்கின்ற சொல்லே நல்ல சொல் இல்லை. அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? ஏன் இந்த இப்படி நல்ல சொல் இல்லாத ஒரு வார்த்தையை போடுறாரு? இவர்கள் பிரிய போகிறார்கள், இவர்கள் கைகள் நெகிழப் போகின்றன என்பதை நமக்கு சுட்டி காட்டுவதற்காக இளங்கோவடிகள் வந்தவர்களை எப்படி வாழ்த்து செய்கிறார்? பிரியாமல் வாழுங்கள், கைகள் இணைந்தே இருக்க வேண்டும் என்பதை கைகள் நெகிழாமல் வாழுங்கள்னு சொல்கிறார். இப்போ நம்ம யாரையாவது வாழ்த்துறப்ப எப்படி வாழ்த்தணும்? நீங்கள் நல்லா இருங்க, உயர்வாக இருங்க, சிறப்பாக இருங்கன்னு தான் வாழ்த்தணுமே தவிர, வாழ்த்துறப்ப அவங்களுக்கு நோய் வந்துடாமல், நீங்கள் ஏதாவது ஆக்சிடெண்ட்டில் சிக்கிறாமல், நீங்கள் படுத்த படுக்கையாக எடுக்காமல் நல்லா இருங்க அப்படின்னு வாழ்த்தலாமா? வாழ்த்தக்கூடாது. இந்த வார்த்தையை எதுக்காக இதில் போடுறாரு அப்படின்னா, பின்னாடி இந்த நிகழ்வுகள் எல்லாம் இதில் நிகழப்போகின்றன என்ற செய்தியை காட்டுவதற்காக மங்கள வாழ்த்து பாடலில் இத்தனை செய்திகளை சொல்கிறாருங்க. அதோடு மட்டுமில்லை, அங்கு எத்தனை அழகாக அந்த பந்தல் அமைக்கப்பட்டிருந்தது அப்படிங்கிறதையும், நீல விதானத்து நித்தலப்பூ பந்தற்கீழ் அமைக்கப்பட்டிருந்தது போல அழகாக இருந்ததுங்கிற விஷயத்தையும் அற்புதமாக சொல்கிறாரு. மங்கள வாழ்த்து பாடலில் இத்தனை செய்திகள் உண்டு என்பதை நாம் சிலப்பதிகாரத்தை படித்து தெரிந்து கொள்ள வேண்டும், கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும், சொற்பொழிவுகள் மூலமாக அறிந்து கொள்ள வேண்டும். இதுக்காக தான் நம்ம என்ன பண்ணுறோம், சிலப்பதிகாரத்தை வாசிக்கிறதோடு மட்டுமில்லை, சொல்கிறதோடு மட்டுமில்லை, அதன் சிறப்பையும் சொல்ல வேண்டும் என்பதை நாம் சொல்கின்றோம். அப்போ மங்கள வாழ்த்து பாடல் பற்றிய செய்தியை பார்த்தோம். மங்கள வாழ்த்து பாடலில் சொல்லப்பட்ட சிறப்புகள் என்னென்ன என்பதை நாம் சிலப்பதிகாரத்தினுடைய அருமைகளை எடுத்து சொன்னோம். இனி தொடர்ந்து சிலப்பதிகாரத்தினுடைய காதைகளை பார்க்க இருக்கிறோம். காதைகள் தருகின்ற செய்திகளையும் காண இருக்கின்றோம். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். வணக்கம் அன்புக்கினிய youtube நேயர்களே, நீங்கள் இன்னும் என்னை நெருக்கமாக பின்தொடர வேண்டும் என்று சொன்னால் ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் போன்ற சமூக வலைதளங்களில் பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் முன்தொடர்ந்து செல்வோம்.